ஹாய் ஃபிரண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, நம்ம இனி லைவ்ல வாரம் வாரம் ஒரு முறை வந்து சனிக்கிழமை தோறும் வரப்போறோங்க. இதுல நண்பர்கள் நீங்களும் இந்த லைவ்ல வந்து கலந்து கொள்ளலாம். உங்களுடைய ஃபேஸ் காமிச்சு கூட நீங்க பேச விருப்பப்பட்டா நீங்க நம்ம லைவ்ல வந்து இணைஞ்சிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் ஒரு செக்கப்காக தான் இந்த லைவ் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்றேன். நமக்கு அந்த அளவுக்கு லைவ்ல நாலேஜ் இல்லை. ஆனா யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்த்த வந்து நம்ம இணைச்சி நம்ம வந்து லைவ் பண்ண முடியும். அதுதான் அதுக்குள்ள ஒரு அர்ஜென்ட் கால் வருது. அதுக்குள்ள நான் செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் லைவ்ல கனெக்ட் ஆகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் மறுபடியும் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணி நம்ம பேசுறது கேக்குதா அப்படிங்கிறத கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க. ஓகே கேக்குது அப்படின்னு சொல்லி. ஆஹ் அதே போல வெண்புள்ளி சம்பந்தப்பட்ட தகவல்களை இனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைவ் டு லைவா மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு நண்பர்களை அழைச்சிட்டு போய் அங்க வந்து ரிசல்ட் கண்டவங்களுடைய தகவல்களை பெறும்போது ஆஹ் நாமளும் இன்னும் இணைஞ்சு உங்க கூட பயணிக்கும் போது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நீங்க எதிர்பார்க்க முடியும். அதாவது எப்படின்னா நம்பிக்கையோட நம்ம டிராவல் ஆகணும். அதுக்கான முயற்சி தான் இப்ப நம்ம எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. ஆஹ் இதுக்கு நீங்க நிச்சயம் உங்களுடைய பங்களிப்பு தருவீங்கிற நம்பிக்கையில தான் நம்ம ஒவ்வொரு முயற்சியா எடுக்கிறோங்க. ஓகேங்களா? இதுல ஒரு சிலர் ராங் கமெண்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு இதுல வருமானம் வருது, இதை வச்சு பிழைக்கிறீங்க அப்படின்னு. நான் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தகவல் நான் சொல்லிடுறேன். எனக்கு நெசவு தொழில் தெரியும், விவசாயம் தெரியும், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல், அதாவது பிளம்பிங் அண்டு எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் அதை சம்மந்தப்பட்ட ஜாபுக்கு போயிருக்கிறேன். படித்தவருக்கு ஒரு வேலை, படிக்காதவர்களுக்கு பல வேலைம்பாங்க. நான் ஏதோ ஒரு வேலைக்கு போய் நம்ம வந்து வாரம் சம்பளம், மாச சம்பளம், இல்லை தினக்கூலிக்கு கூட போய் நான் வந்து பொழைச்சிக்க முடியும். இதை கண்டே தான் பொழைக்கணும் அப்படின்னு கிடையாது. ஆனா என்னை நம்பி எவ்வளவு பேர் டிராவல் பண்றாங்க அப்படிங்கும் போது அதுக்கான எபோட் நம்ம வந்து போடுறாங்க. ஓகேங்களா? அதுதான் நீங்க அந்த வகையில நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம். நான் இதுலயும் வருமானம் வருது. அப்படி வருமானத்தை இதுல இருந்து எடுக்கும் பொழுது நமக்கு வந்து வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அப்போ வந்து நம்ம ஃப்ரீ டைம்ல நம்ம சர்வீஸ் பண்ண முடியும், ஒரு உதவி செய்ய முடியும். மற்ற டைம்ல அற அறக்கு அறக்குறை வருமானம், அதாவது சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி எனக்கு ஐடி பிசினஸ்ல ஒரு வருமானம் வரும், யூடியூப்ல ஒரு வருமானம் வரும், இயற்கை சார்ந்த பொருட்கள் விற்பனை பண்றதுல ஒரு வருமானம் வரும். ஆனா நிரந்தரமான வருமானமா அதீத வருமானமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு நமக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைங்க வளர வளர நமக்கு பொருளாதார தேவை, பண தேவை அதிகரிக்கும். ஆனா இருக்கிறத வச்சு வாழ்ற அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் கட்டமைச்சிட்டோங்க. என்னோட பிள்ளைங்க எதுவும் என்ன டார்ச்சர் பண்ணி இது வேணும் அது வேணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சம்பாதிக்கிறது அரை வருமானம். ஒரு குடும்ப தலைவனுக்கு வேலை தான் வந்து ஆஹ் அழகு அப்படிம்பாங்க.
புரட்ச புருஷ லட்சணம் கிராமத்துல கொஞ்சம் திக்குவேன், தவறா எடுத்துக்காதீங்க. புருஷ லட்சணம் அந்த ஜாப் தான். ஒரு ஆண்மகனுக்கு அழகே ஜாப் தான். அப்படிங்கும்போது இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டு குழந்தைக்கு தகப்பனா இருந்துகிட்டு மத்தவங்க லைஃப்பை நம்ம கம்பேர் பண்ணும்போது நாமெல்லாம் எந்த அளவுக்கு கீழ் மட்டத்துல இருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சாலும் ஆரோக்கியத்துக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன். ப்ளஸ் நண்பர்களுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன். இது இப்படியே நீடிக்குமாங்கிறது எனக்கும் ஒரு டவுட் தான், கேள்விக்குறி தான். ஏன்னா போக போக பிள்ளைங்களை வந்து நம்மள மதிக்கக்கூடிய அந்த தன்மை, ஆஹ் வீட்டுல மதிக்கக்கூடிய தன்மை, சொந்த பந்தம், இவங்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு நம்மளை வந்து மறுபடியும் மாற்றலாம். ஆனா நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்காக நான் வாழ பாக்குறேன். அதுல சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி இருக்கிறத வச்சு நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கிறேங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல். இதை சார்ந்துதான் நான் உங்களையும் நகர்த்த போறேன். நீங்க நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள்ல நூறு சதவீதம் உண்மக உண்மகத்தன்மை இருக்குது. நீங்க நம்ம சொல்றதை வச்சு நீங்க புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா நீங்க கட்டாயம் நம்ம கூட பயணிக்கலாம். புரியாதவர்கள் நாம ஏதோ ஒண்ணு சொல்லி அதை கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரியாம அதனால பக்க விளைவுக்கு ஆளாகி நம்மள நல்ல நாளை பின்ன திட்டுவீங்க. நாம ஒரு பக்க விளைவு உருவாக்குற அளவுக்கு மருந்துகள் விற்பனையோ அல்லது மருத்துவரோலாம் கிடையாது. இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின வீட்டு உணவே மருந்து, பாட்டி வைத்தியம், இதை நம்ம வந்து கற்றுத்தரங்க, அதுக்கான பயிற்சி தரங்க. மற்றபடி மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு போய் மருந்து எடுக்க சொல்லுவேன். இல்ல உங்க மாவட்டத்துல அங்கங்க உள்ள ஜிஹெச்ல போய் நீங்க மருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லுவேன். இது பக்க விளைவின்றி பண இழப்பின்றி ஒரு மருத்துவ முறை. அந்த மருத்துவத்துக்கு நம்ம எங்கெங்கேயும் போய் பணத்தை பல லட்சங்கள் உணவுக்கு மாத்த சொல்றேன். உங்களுடைய இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு கட்டமைப்பு உருவாக்க சொல்றேன். இப்படிதான் நமக்கான ஒரு ரிசல்ட்டை நான் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இதுல நான் தனியார் ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு உங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்னா அப்படின்னீங்கன்னா ஹெல்ப் பண்ண மாட்டேன். எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு நான் சொல்லியும் தர மாட்டேன். காரணம் என்னன்னா, மருத்துவத்துல நூறு சதவீதம் குணமாக்க முடியும்னு கவர்மெண்ட்டு கிளியரா சொன்னாங்கன்னா ஓகே, நீங்க ப்ரைவேட் போங்க. மருத்துவம் தடுக்கக்கூடிய மருத்துவ முறை தான். அதுவும் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு ஆகாம அதே அலர்ஜி ஆகும், ஆஹ் பக்க விளைவு வரலாம். யா ஸ்டெராய்டை பயன்படுத்தினா கரு பெண்களுக்கு கருப்பு பை பாதிக்கப்படுது, இளம் பெண்களுக்கு. ஆஹ் மாதவிடாயில சுழற்சி ஏற்பட்டுருது, ஹார்மோன் சேஞ்ச் ஆயிடுது. அதீதமாக மருத்துவரை மாத்தி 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 சீராய்டு அதிகப்படுத்தும் போது கிட்னியே கூட ஃபெயிலியர் ஆகுது. இது நமக்கு பெயின் தராது, உயிரை கொல்லாத ஒரு பாதிப்பு. இது ஒரு மனநோய். அந்த மனநோய் சமூக ரீதியா வரக்கூடிய அழுத்தம் தான். அந்த சமூகத்தை நம்ம எப்படி எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க உங்களுக்கான ரிசல்ட்டை பார்க்க முடியும். அதை தான் நம்ம சொல்றோங்க, நம்ம மனசை திடம்படுத்திக்கிட்டங்கன்னாவே பாதி வெற்றி. அதன் பிறகு உடலையும் மனசையும் நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிட்டீங்கன்னா மீதி பாதி வெற்றி. மருத்துவங்கிறது ஒரு பங்களிப்பு, உங்களுடைய நம்பிக்கை, அவ்வளவுதான். நூறு சதவீதம் மருத்துவத்துல மருந்துகள் கண்டுபிடிக்கல, தடுக்கலாம். ஒருவேளை இங்க சொல்றாங்க அங்க சொல்றாங்க குணமாக்குவாங்க அப்படின்னா நீங்க என்கிட்ட போய் கேரண்டி கேளுங்க.
ஒரு ஒரு வருஷமாகட்டும், அஞ்சு வருஷமாகட்டும் நான் செலவு பண்றேன். ஆனா பரவாம தடுக்கணும். மறுபடியும் விட்டுட்டா மறுபடியும் வந்துடக்கூடாது. நூறு சதவீதம் குணமாக்குவீங்களான்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து கிளியரா சொல்லுவாங்க. ஓகேங்களா? பூனை எல்லாத்தையும் பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கிறா. எங்க ஓடி போயிட்டு ஒரு கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சியை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டா. நம்ம எங்க போனாலும் ஒடியாந்துறா. லைவ்ல வந்தாலும் போன் டச் பேசுறது. ஏன்னா நம்ம கூடயே விளாண்டு விளாண்டு தூங்கி தூங்கி ட்ரைனிங் எடுத்துட்டா. நம்மளை விட்டு எங்கேயும் போறதில்லைன்னா பூச்சி பிடிச்சிட்டு இருந்தா கூட பிடிச்சிட்டு வந்துடுறா. என்னைக்கு பாம்பு பூச்சி பிடிச்சிட்டு வராலே தெரியல, பயமாக்குது. பூனைக்குட்டியை பொறுத்தவரைக்கும் ஒரு ஒரு டைம் நான் சிறு வயசுல இருக்கும்போது பூனைக்குட்டி வந்து செத்து போன பாம்பு யாரையோ கொண்டு வந்து போட்டுப்பாங்க போல. அதை பிடிச்சி இழுத்துட்டு வீட்டுல வந்து என் தலைமாட்டில் போட்டுருச்சு. எல்லாம் அந்த பாம்பு கெட்டு போன அந்த பாம்பு கை தலையிலலாம் அந்த ரத்தம் பட்டு அப்படியே உடம்பே சிலுத்துருச்சு. அப்படி போய் குளிச்சேன். ஓகேங்களா? அதுமாதிரி நண்பர்கள் எதுவுமே லைவ் பண்ணல. லைவ் ஆன் ஆக்குது ஆன்ல இருக்குதா என்னன்னு தெரியல. நீங்க சொன்னா ஆன்ல இருந்தா தான் சொல்ல முடியும். இதுல எங்க இருந்து போய் நம்ம வந்து சொல்ல முடியும்? லைவ் நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இங்கிறங்க. லைவ் பத்தி எதுவுமே தெரியலீங்களே. லைவ்ல இருக்குது அது தெரியுது. ஆனா கமாண்ட் எதுவுமே வரல. ஒரு மூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் ஓகேன்னு கமெண்ட் பண்ணுங்க, இல்ல லைக் பண்ணுங்க. நான் லைவ் பண்றது யாருக்குமே கேட்கலையா என்னன்னு தெரியல. ஒவ்வொன்றா நான் இனிமேல் செக் பண்ணி பார்க்குறேன். ஒண்ணுமே அப்டேட் ஆகலைங்களே. இப்போதான் மைக்கில் சவுண்ட் வருது. ஷேரு இது வந்து இது ஷேர் பண்றது தான். ஓகே, நான் பேசுறது கேட்குதாங்கிறத டைப் பண்ணுங்க. இல்லை கமாண்டே வரலீங்களா? உங்களால் கமாண்ட் பண்ண முடியலீங்களா என்னங்கிறத சொல்லுங்க. அதேமாரி நாளைய தினம் வந்து நம்ம ஹைதராபாத்துக்கு நம்ம போகிறோங்க, மருத்துவ பயணத்துக்காக. இதில் ரெண்டு நண்பர்கள், ஒருத்தர் வந்து சென்னையிலேருந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வராங்க, ஒரு மூணு மெம்பர்ஸ். ஒரு மெம்பர்ஸ் டேரெக்டாக அங்கே போயிட்டு நமக்காக வெயிட் பண்ண போகிறாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சேலத்துலேருந்து ஒரு ஐந்து பேர் பக்கமாக நம்ம அங்கே போகிறோங்க. இதில் நம்ம வந்து டிக்கெட் வந்து கிடைக்கல. நம்ம போகிற ட்ரெயின் வந்து முன்னாடியே போய் அங்கே ரீச் ஆகணுங்கிறதுனால அன்ரிசர்வ்ல தான் போகணும். பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் வருது. பன்னெண்டா பதிமூணு மணி நேரம். ஆமாம், இங்கே ஆறு மணிக்கு ட்ரெயின் எடுத்து அங்கே பத்து மணி பதினோரு மணிக்கு வர்றான். ஆறு மணிக்கு எடுத்து பதினோரு மணிக்குன்னா ஆறு டு ஆறே பன்னெண்டு மணி நேரம். ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினாலு மணி நேரத்துக்கு பக்கமாக வருது ட்ரெயின் ட்ராவல் மட்டும். எப்படி அன்ரிசர்வ்ல நம்ம சமாளிச்சு போகணும்னு தெரியல. எனக்கு வந்து வெயில் வெயில் காலங்கனாலையும் ட்ரெயின் ட்ராவல் வந்து என்னோட பாடிக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம இப்போ தான் வந்து போன வாரத்தில் திருப்பதி போயிட்டு வந்தாங்க. போகும்போது புக் பண்ணிட்டேங்க. வரும்போது அன்ரிசர்வ்டு படாத பாடுபட்டேன். இதில் ட்ரெயின் ட்ராவலு, லாங் ட்ராவலு, இதில் வந்து வெளி ஃபுட்டு இதெல்லாம் வந்து சூட் ஆகாமல் எனக்கு வந்து ரிட்டர்ன் பரவுது. இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இருங்க, தொடர்ச்சி வேர்த்துருச்சு, ஃபேன் இல்லை. இது வந்து ஓட்டு வீடு தான்.
ஃபேன் இல்ல. பார்த்தீங்கன்னா, இந்த இடம் எல்லாம் மறைஞ்சிருந்துச்சு. இது புதுசா மறுபடியும் வந்துருச்சு. இது சுத்தமா இல்லாம இருந்துச்சு. இங்க மறுபடியும் வருது. அங்கங்க மறுபடியும் இருந்த டாட்டெல்லாம் அழிஞ்சிருச்சு. என்ன பண்றது? நம்ம பயம் கொள்ற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல. ஏன்னா இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். வெய்ய காலம் வந்தா எனக்கு ஆல்ரெடி பாடி ஹீட்டுங்கனால என்னதான் நம்ம கூலிங் அது இதுன்னு நம்ம போனாலுமே கூட, அந்த டைம்ல ரிசல்ட்ட பார்க்க முடியல. பரவாம தடுக்கிறதே போராட்டமா இருக்கும். பரவாம தடுத்துட்டாவே பாதி வெற்றி. இதுக்கான ரிசல்ட் மழைக்காலம், குளிர்காலம் வரும்போது ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்பிளுக்கு ஒரு சில செட் ஆஃப் பீப்பிளுக்கு வந்து மழைக்காலம், குளிர்காலம் போனா தான் எங்களுக்கு வந்து ரிசல்ட் வரும். இது எப்படி இன்னும் புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சில வியாதியை பொறுத்து அமையும். இப்ப ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, எங்களுக்கு வந்து அந்த டைம்ல உடல் வந்து ஹார்மோன் சேஞ்ச் ஆயிரும். இந்த குளிர் காத்து பட்டு பட்டு இரும்பி இளப்பு வர்றது, அது மூச்சு விட முடியாம தவிக்கிறது, சைனஸ் பிரச்சனை தும்பிக்கிட்டே இருக்கிறது, ஜலதோஷம் வந்துகிட்டே இருக்கும். ஜலதோஷம் வந்தா உட்காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பாடி ஹீட் ஆகி பரவும். அப்ப எங்களுக்கு வெய்ய காலம் வரும்போது தான் எங்களுக்கு வந்து நிம்மதியே இருக்கும். நல்ல ஒரு சுவாசம், ஆ அ பிரீத்திங் நல்லா விட முடியும். ஓகேங்களா? அதனால அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப்க்கு அது வந்து எங்களுக்கு அ ரிசல்ட் வரும். ஓகே ஃபிரண்ட்ஸ், யாரும் கமெண்ட் பண்ணல. மேபி லைவ் வந்து ஏதோ தப்பா பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். லைவ் வந்து எதுவுமே வாய்ஸ் கேட்கல, ரெக்கார்ட் ஆகலன்னு நினைக்கிறேன். நான் இந்த லைவ் இதோட கட் பண்ணிக்கிட்டு, நான் அடுத்த வாரத்துல எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு நான் லைவ்ல உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு, இந்த வீடியோ வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.